வணக்கம் மக்களே, welcome to Makkal Sevai Maiyam YouTube channel. இன்றைக்கி நம்ம ஆன்லைனில் community certificate ஜாதி சான்றிதழ் எப்படி download பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கு நீங்கள் கூகுளில் tnesevai.tn.government.in இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இப்போ இந்த வெப்சைட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைன்இன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா franchise login, citizen login. Franchise லாகின்னா நீங்கள் ஒரு இ சேவை சென்டர் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அவங்க வந்து இதில் ஃப்ரான்ச்சைஸ் லாகின் பண்ணணும். இப்போ சிட்டிசன், நீங்கள் ஒரு நார்மல் சிட்டிசன்னா இந்த சிட்டிசன் லாகின் பண்ணணும். நம்மளாம் வந்து இந்த சிட்டிசன் லாகின் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான லாகின் பேஜ் வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஆல்ரெடி யூசர் நேம் பாஸ்வேர்டு இந்த TN e சேவை இந்த வெப்சைட்டுக்கு ஆல்ரெடி நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சுருந்தீங்கன்னா டேரெக்டாக இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து இந்த கேப்சா கொடுத்து லாகின் கொடுத்துருங்க. அப்படி இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இங்கே வரீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே நியூ யூசர்னு இருக்க பாருங்கள், new user sign up here, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. So new user sign up கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுல் நேம், உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக்னு சொல்லி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட தாலுக்கா என்னன்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. இமெயில் ஐடி ஏதாவது இருந்தால் அந்த இமெயில் ஐடியும் கொடுத்துருங்க. அப்புறம் உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்துருங்க. அப்புறம் லாகின் ஐடி, நீங்கள் எந்த ஐடி வச்சு லாகின் பண்ண போறீங்கன்னு சொல்லி இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்து இங்கே தெரிகிற கேப்சாவை இதில் என்டர் பண்ணி சைன் அப் கொடுத்துருங்க. சைன் அப் கொடுத்தோன்னே இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு இது ஜென்ரேட் ஆகிடும். ஒன்ஸ் இது ஜென்ரேட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் திரும்ப ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஸோ ஹோம் பேஜுக்கு வந்து இந்த சிட்டிசன் லாகின் கொடுங்க. சிட்டிசன் லாகின் வந்துட்டு இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்கள் நீங்கள் இப்போ ரிஜிஸ்டர் பண்ண யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்து லாகின் கொடுத்துருங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் லாகின் கொடுத்தோன்னே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சர்வீஸும் இங்கே காட்டும். லைக் இங்கே பார்த்தீங்கன்னா department wise Greater Chennai Corporation, revenue department, director of fire and rescue, social welfare, Tamil Nadu police department, இந்த மாதிரி இது வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் இங்கே எல்லாமே காட்டும். அப்படி நீங்கள் சர்ச் வைஸ் ஏதாவது வந்து நீங்கள் ஏதாவது சர்ச் பண்ணணும், அப்படி பர்டிகுலராக ஏதாவது டாக்குமெண்ட் சர்ச் பண்ணணும், இல்லை ஏதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அந்த மாதிரி சர்ச் பண்ணணும்னா இங்கே சர்வீஸ் வைஸ் வந்துருங்க. அப்படி இல்லை உங்களுக்கு எதுவுமே தெரியல, ஜஸ்ட் கம்யூனிட்டி மட்டும் தான் நீங்கள் சர்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா இங்கே சர்ச்சில் வந்துட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கம்யூனிட்டின்னு டைப் பண்ணாலும் போதும். கம்யூனிட்டின்னு கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா REV-101 community certificate அப்படின்னு சொல்லி காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்துடும். இந்த சர்வீஸ் டிஸ்கிரிப்ஷன், இந்த community certificate apply பண்ணுறதுக்கான டிஸ்கிரிப்ஷன், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட், என்னென்னலாம் டாக்குமெண்ட் இது தேவை, இந்த community certificate apply பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, ஃபோட்டோ காப்பி, உங்களோட address proof, community certificate of father இல்லை மதர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எனக்கு எடுக்கிறேன்னா என்னோட ஃபாதரோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இல்லை என்னோட மதரோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ என்கிட்ட ஆல்ரெடி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இது நம்ம அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் உங்களோட செல்ஃப் டிக்ளரேஷன் இருக்கும், நீங்கள் சைன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டிஎன்சி சர்டிஃபிகேட்னு ஒன்று நீங்கள் அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 60 ரூபாய் தான். இதே நீங்கள் ஏதாவது இ சேவை மையத்திலோ இல்லை வெளியே போய் எடுத்தீங்கன்னா இந்த 60 ருபீஸ் ப்ளஸ் அவங்க ஒரு அதுக்கு மேலே ஒரு 100 ருபீஸ் போடுவாங்க. இது நீங்களே ஆன்லைனில் எடுக்கிறதுனால இது கவர்மெண்ட் ஃபீஸ் மட்டும்தான், 60 ரூபாய் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். இப்போ நம்ம கீழே இந்த ப்ரொசீட் பட்டன் கிளிக் பண்ணலாம் community certificate apply பண்ணுறதுக்கு. இப்போ ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா சிஏஎன் ரிஜிஸ்டர் சிஏஎன் அப்படின்னு சொல்லி காட்டும். உங்களுக்கு ஆல்ரெடி சிஏஎன் இருந்ததுன்னா, லைக் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சிஏஎன் அப்ளிகண்ட் can number, குடிமக்கள் கணக்கு எண், அந்த சிஏஎன் நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் அதை கொடுத்து இங்கே சர்ச் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அது ரிஜிஸ்டர் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலனா என்கிட்ட சொல்லுங்கள், அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆல்ரெடி இந்த சிஏஎன் நம்பர் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை ஆதார் நம்பர் கொடுக்கலாம், இல்லை மொபைல் நம்பர் கொடுக்கலாம். எந்த நம்பர் கொடுத்து இங்கே சர்ச் கொடுத்தாலும் உங்களோட சிஏஎன் நம்பரை இது கொண்டு வந்து கொடுத்துரும். இப்போ ஜஸ்ட் நான் வந்து என்னோடய ஃபோன் நம்பர் என்டர் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி சிஏஎன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், அதனால என் ஃபோன் நம்பருக்கு அது லிங்க் ஆகிடுச்சு. இப்போ நான் என் ஃபோன் நம்பரை வச்சு சர்ச் பண்ண போகிறேன் சிஏஎன் நம்பர். ஸோ என்னோடய ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிட்டேன். இப்போ நான் சர்ச் கொடுத்தேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கீழே என்னோட சிஏஎன் நம்பர் வந்துருச்சு. இப்போ நான் அதை செலக்ட் பண்ணணும். இந்த சிஏஎன் நம்பர் வந்து மஸ்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி டாக்குமெண்ட் ஏதாவது டவுன்லோட் பண்ணுறதுக்கு சிஏஎன் நம்பர் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். இல்லைனா நீங்கள் இந்த டாக்குமெண்ட்லாம் உங்களால் அப்ளை பண்ண முடியாது ஆன்லைனில். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சிஏஎன் நம்பர் இங்கே காமிச்சிருச்சு. இப்போ நான் இதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை செலக்ட் பண்ணிட்டேன். ஸ்க்ரால் பண்ணேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட ஆதார் நம்பர் கேட்குது, அப்புறம் டேட் ஆஃப் பர்த் கேட்குது. இப்போ நான் என்னோட ஆதார் நம்பர் கொடுத்துட்றேன், அப்புறம் என்னோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தேன்னா என்னோட ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணிக்கோங்க. கொடுத்து கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்தீங்கன்னா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா you have successfully verified அப்படின்னு சொல்லி காட்டும். அந்த ப்ரொசீடை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ப்ரொசீடுன்னு வந்துட்டோம். இப்போ நம்ம ஆல்ரெடி ப்ரொசீடு கொடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பை டிஃபால்ட் நீங்கள் வந்து can number register பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட applicant name, father name என்ன எல்லாமே வந்துருச்சு. தாய், என்னோட மதர் நேம் என்ன, என்னோட டேட் ஆஃப் பர்த் என்ன, நான் என்ன வேலை செய்கிறேன், மேரிடா அன்மேரிடா எல்லாமே இங்கே வந்துடும். நீங்கள் கேன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும் போதும். ஏன்னா can register பண்ணும்போது உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அது கேட்கும். நீங்கள் அது எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் பை டிஃபால்ட்டாக இங்கே வந்துடும், எல்லாமே இங்கே வந்துடும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த பேஜில் அட்ரஸ் என்னன்னு சொல்லி வந்துடும். அப்புறம் உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் என்னன்னு சொல்லி வந்துடும். இல்லை ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபாதர் கம்யூனிட்டி இல்லை ஃபாதரோட கேஸ்ட் என்ன, ரெக்வஸ்டட் கம்யூனிட்டி இது எல்லாமே கேட்கும். அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு whether your applicant family member possess permanent online certificate issued by community revenue authority அப்படின்னு கேட்குது. அது எதாவது இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. நான் இப்போ நோ கொடுத்துட்றேன். நோ கொடுத்துட்டு நான் சப்மிட் கொடுக்குறேன்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் இங்கே காமிச்சிருக்காங்க. உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்கள் ஃபாதர்து இல்லை உங்கள் மதர்து இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களோட community certificate அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் அப்ளிகேஷன், இங்கே கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் இங்கே டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி சைன் பண்ணி அதுக்கப்புறம் அதே ஃபார்மை இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிடுறேன். இப்போ ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும், 50 KBக்குள்ளே தான் இருக்கணும். அதேமாதிரி பிக்சல் வந்து 250 பிக்சலுக்குள்ளே தான் இருக்கணும். நான் இப்போ ஃபோட்டோ அப்லோட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என்னோடய அட்ரஸ் ப்ரூஃப் வந்து நான் வந்து ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் அப்லோட் பண்ணுறேன். ரெண்டுமே அப்லோட் பண்ணுறேங்க, அதுதான் பெஸ்ட்டு. இல்லைனா உங்களுக்கு ஏதாவது ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து அட்ரஸ் ப்ரூஃபில் வந்து ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் அப்லோட் பண்ணுறேங்க. திரும்ப அதே அட்ரஸ் ப்ரூஃப் செலக்ட் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் 3ன்னு கொடுத்து உங்களோட ரேஷன் கார்டை செலக்ட் பண்ணி அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு community certificate, உங்கள் ஃபாதர்து இல்லை உங்கள் மதர்து இல்லை உங்கள் கூட பிறந்தவங்களது அவங்களோடத கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணிக்கோங்க, அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. அது வந்து சைன் பண்ணியிருக்கணும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி சைன் பண்ணி அதை நீங்கள் இங்கே திரும்பவும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அப்லோட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா அட்ரஸ் ப்ரூஃபு, நம்மளோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபோட்டோ எல்லாத்தையும் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காட்டும், இங்கே மேக் பேமெண்ட், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட்டுக்கான பேஜ் வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் பேமெண்ட்டுக்கான பேஜ். இது பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே அக்ரின்னு கொடுத்து மேக் பேமெண்ட் கொடுத்துருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரெடிட் கார்டு மூலயமா பே பண்ணலாம், இல்லை நெட் பேங்கிங் மூலயமா பே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூபிஐ மூலமாக கூட உங்களோட இங்கே ஷோ QR கோடுன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே உங்களுக்கான QR code வரும். நீங்கள் வந்து ஃபோன்லேருந்து ஜிபே மூலியமாகவோ இல்லை ஃபோன்பே மூலியமாகவோ இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த 60 ருபீஸ் காட்டும். அதை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பேமெண்ட் முடிஞ்சிடும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் மேக் பேமெண்ட் இங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒப்புகை சீட்டு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் சேவ்டு அப்ளிகேஷன்ஸில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லிஸ்ட் ஆஃப் அப்ளிகேஷன்ஸை நீங்கள் எத்தனை முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி இங்கே காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக நம்மளோட அப்ளிகேஷன் வந்து செக் ஸ்டேட்டஸ் இருக்குது. அப்புறம் சர்டிஃபிகேட் வந்து என்ஏன்னு இருக்குது. இது ஜஸ்ட்டு அவங்க ஒன்ஸ் உங்கள் தாசில்தார்லாம் அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் இங்கே வியூ சர்டிஃபிகேட்டு, வியூ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் எனபிள் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான community certificate download ஆகிடும். நீங்கள் மேக் பேமெண்ட் கொடுத்து நம்ம சொன்ன மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான community certificate உங்களுக்கு கிடச்சிரும். லைக் இது வந்து தாசில்தார் கிட்ட போகும், கடைசியாக உங்களுக்கு வந்துடும். ஆன்லைன்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 60 ருபீஸ் தான் மக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்கள்.